சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகிறது? உச்சம் பெற்ற ஆறில் இருந்தால் இதுல என்னென்ன விஷயம் இருக்குன்னு பாருங்க. ஜென்ரலாவே உங்களுக்கு சந்திரன் ப்ராப்ளம் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்காரர்கள் குருவெல்லாம் பேக்கெட்லேயே போட்டு சுத்துறார்கள். ஏனென்றால் குரு பகவான் அடுத்த ரெண்டு கூடையவனாக இருக்கிறார். Immediately available. ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது நமக்கு படிப்பு, கலை, கல்வி எல்லாம் வருது. அது வருது சார், பணம் வேலை ஆகுமா ஆகாதா? கடன் அடையுமா அடையாதா? பணம் கொட்ட போகுது, பணம் மழை வரப்போகுது, அதாவது இதாவது நீங்க இப்போ வரைக்கும் பணம் வரவே இல்லை, இப்போதான் வரப்போகுது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஆறாம் இடத்திலே குரு உச்சம் பெறும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம் சரியாகிறது நண்பர்களே. இன்று வறுமையை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகிறது? அதிசார குரு பயிற்சி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இரண்டு குடையவர் பதினொன்னு குடையவர் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இரண்டு பதினொன்னு குடையவர் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது நாம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டு குடையவர் ஆறுல மறைஞ்சிட்டார் சார், அதே மாதிரி ஆறு கூடிய பதினொன்னு கூடியவரும் ஆறுல மறைஞ்சிட்டார் சார், அவ்வளவுதான் சார், காசே வரப்போறதில்லை. அதற்கு பொருள் அப்படி அல்ல. உச்சம் பெற்ற ஆறில் இருந்தால் இதுல என்னென்ன விஷயம் இருக்குன்னு பாருங்க. ஜென்ரலாவே உங்களுக்கு சந்திரன் ப்ராப்ளம் கும்பராசிக்காரர்களுக்கு. சந்திரன் ஜென்ரலாவே ப்ராப்ளம். அவன் ஆறு கூடையவன், கஷ்டங்களை வேதனைகளை கொடுத்துட்டே இருப்பான். அவருடைய இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது, ரெண்டு கூடிய குரு உச்சம் பெறும் பொழுது குருச்சந்திர யோகம் உருவாகிறது. அந்த குருச்சந்திர யோகம் உங்களை பத்தாம் இடத்தை பார்க்கிறார் குரு, பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை குரு பார்த்தாச்சு. உச்சம் பெற்ற குரு பகவானுடைய பார்வை அத்தனை முக்கியமானது. குரு பார்ப்பின் கோடி நன்மைனா குரு பார்ப்பின் கோடி நன்மை. கும்பராசிக்காரர்கள் குருவெல்லாம் பேக்கெட்லேயே போட்டு சுத்துறார்கள். ஏனென்றால் குரு பகவான் அடுத்த ரெண்டு கூடையவனாக இருக்கிறார். Immediately available. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அப்படிதான், ரெண்டாம் இடத்துல இமிடியட்லி அவைலபிள். ஸோ அப்போ குரு பகவானுடைய பொன்னான பார்வை, குரு பார்த்துட்டே இருக்காரு, குரு கூடவே இருக்கீங்க. உலகத்துல என்றுமே குரு பார்வை பட்டுக்கொண்டே இருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஏனென்றால் மாதா பிதா குரு தெய்வம் என்கிறார்கள். குருதான் இறைவனுக்கு முன்னிலையில் இருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது புதிய புதிய இன்னோவேஷன்ஸ் வருகிறது. நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ், புதிய எண்ணங்கள். ஒரு பாசிபிலிட்டிஸ் என்பது எப்பொழுது வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் எப்பொழுது சாத்தியப்படும்?
ஒரு விஷயம் எப்பொழுது சாத்தியப்படும்? அந்த விஷயத்தில் நாம் புதிய டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, புதிய விஷயத்தை நாம் புகுத்தும் போது, நான் இப்படி பண்ணிட்டு இருந்தேன், என்ன நானே நான் சீர்தூக்கிக்கிறேன், இப்போ நான் இந்த விஷயத்தை இப்படி பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்ட் வெற்றியை நோக்கி கால் எடுத்து எடுத்து வச்சாலும் சரி, ரொம்ப சீக்கிரம் வெற்றியை பிடிச்சிடலாம். ஆனால் அந்த ஒரு பர்சன்ட் தான். ஒரு பக்கம் புக்கு படித்தா கூட போதும் டெய்லி. ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபது புக்கு முந்நூற்றறுபது பக்கம் படிச்சிடலாம். அதுக்கு தான் நமக்கு டைம் இல்லை. We are very busy. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது படிப்பு பிரமாதம். எதுக்கு இதை சொல்றேன்னா, இனிமே படிக்க ஆரம்பிக்க போறீங்க. கும்பராசிக்கார மாணவர்கள்லாம் இனி பிச்சு உதற போறீங்க. என்னமோ சொன்னாங்க, ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது படிப்பு என்ன நூறு மார்க் ஆம்ல, அதுக்கு மேல ஏதாவது மார்க் இருக்கா? நூத்துக்கு நூத்தி பத்து எடுக்க முடியுமா? இது போன்ற முரட்டுத்தனமான சிந்தனைகள்லாம் வரும். என்னங்க இது, உங்களை நானூறு பக்கத்துக்கு எழுத சொன்னா அடிஷனல் பேப்பர் வாங்கி எழுதிட்டு இருக்கீங்க, அப்படிதான் எழுதுவேன். அந்த மாதிரி ரெண்டு கூடிய உச்சம் பெறும் பொழுது திடீர்னு ஒரு வேகம் வரும், முரட்டுத்தனமா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த படிப்புக்குரிய ரெண்டாம் இடம் என்பது கல்வி, தனம். ரெண்டு கோடி உச்சம்னா நமக்கு உடனே ஆஹா பணம் வருது, ஆஹா பணம் வருது. நம்ம எந்த அளவுக்கு பணத்துக்கு அடிக்ட் ஆகிட்டோம் பாருங்க. ரெண்டு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது நமக்கு படிப்பு, கலை, கல்வி எல்லாம் வருது. அது வரட்டு சார், பணம் வேலை ஆகுமா ஆகாதா, கடன் அடையுமா அடையாதா? ஆறாம் இடத்திலே குரு உச்சம் வர்றதே கடன் அடைக்கத்தான். குரு பகவான் ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். எங்க சார் ஒரே வறட்சியா இருக்கு. ஆறாம் இடம் என்பது கடன் சொல்றீங்க, கடன் தான் சார் வாழ்க்கையா வாழ்றோம். ஏன்னா ரெண்டாம் இடத்திலே சனி வக்கரம். இந்த ஆளு வக்கரம் பெற்றாலும் பெற்றாரு, ஜூலை மாசம் ஃபுல்லா பத்து ரூபாய் இல்லை சார். இந்த மாதிரி பணம்னு ஏதாவது எழுதி பார்த்து இதுதான் பணம் அப்படின்னு பேப்பர் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டா உண்டு சார். அந்த மாதிரி இருக்கு நிலைமை. காரணம் ரெண்டு ரெண்டாம் இடத்திலே சனி வக்கரமாகிறார். உங்க பதிவெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொட்ட போகுது, பணம் மழை வரப்போகுது, அதாவது இதாவது நீங்க இப்போ வரைக்கும் பணம் வரவே இல்லை, இப்போதான் வரப்போகுது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வரும். இப்போ ஆவணியில் டாப்பில் வர ஆரம்பிக்கிறீங்க. அப்போது ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த வறண்டு போன அப்படிங்கிறத அந்த வார்த்தையிலேருந்து ஒரு லீடு எடுத்து சொல்கிறேன். ஒரே வறட்சி, எங்கே பார்த்தாலும் ஒரே வறுமை. நான் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்து ஏதாவது வந்தால் உண்டு. ஒரு விவசாயி இருந்தார்கள், ஒரு ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரே நிலங்களாக இருக்குது, தரிசு நிலங்களாக இருக்குது, வறட்சி பூமி, எங்கே பார்த்தாலும் வறட்சி, வறட்சியோ வறட்சி, வெறும் வறுமை, என்ன செய்யறதுன்னு தெரியல, வண்டி நகர மாட்டேங்குது, ஒரே வ வறட்சி. ஒரு சின்ன பழக்கம் எல்லாத்தையும் மாற்றுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்கள் நம்பிக்கை மட்டும் நீங்கள் தளர விடக்கூடாது, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஒரு பெரியவர் இருந்தாராம், அவர் மட்டும் என்ன பண்ணுவாரா, டெய்லி ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஊருக்கு வடக்கு பக்கமாக அவரோட இடம், அவர் வீட்டு முன்னாடி அந்த இடத்துல ஒரு முன்னாடி ஒரு ஸ்கொயர் பீஸு, அந்த இடத்துல தண்ணி ஊற்றுவார். அது ஏன் ஊற்றுறாருலாம் தெரியாது. அந்த இடத்துல ஊற்றும் போது அவருக்கு ஒரு நம்பிக்கை, இந்த இடத்துல ஊற்றுனா இந்த ஊரே சரியாயிடும், ஊருடைய அக்னி மூலை, அது மாதிரி ஏதோ ஒரு சம்திங் அவர் மனசில் வச்சிருக்கார். அந்த இடத்த தெய்வத்துக்குரிய இடமா வச்சிருக்கார். நம்ம வீட்டிலேயே நம்ம வடகிழக்கு ஈசான்ய மூலை கடவுளுக்குரியதுன்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி அந்த ஊரை வந்து அவர் அந்த சாமியாக நினைக்கிறார். அந்த இடத்துல தண்ணி ஊற்றிட்டே இருக்கார்.
அது அவருடைய தீராத நம்பிக்கை. எல்லாரும் வேதனைப்படுறாங்க, தண்ணீரே இல்லாத இந்த காலத்துல ஒரு குடம் தண்ணியை டெய்லி கொண்டு போய் ஊத்துறீங்களே, வேஸ்ட் பண்றீங்களே, இதுக்காக நம்ம அவர் நடந்து போவார், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் அந்த ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வரீங்க, கொண்டு வந்து ஊத்துறீங்களே, வேஸ்ட் பண்றீங்களே என்று அது தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாரு, ஒரே ஒரு விதை எடுத்து நட்டார். அந்த அவருடைய அந்த ஸ்கொயர் பீஸ்ல ஒரு ந ஒரு விதையை நடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு செடியாகுது. எல்லாரும் வியப்பா பார்க்குறாங்க. வறட்சி பூமியில அந்த ஒரு பீஸ்ல மட்டும் ஒரு செடி, அந்த ஒரு செடி வளர்ந்து மரமாகிறது. இதுக்கெல்லாம் நான் நடக்கும்ல, it will take time, five to six years. அது வரைக்கும் அந்த ஊர் வறட்சியிலேயே தான் பழகிட்டாங்க, எல்லாருமே வறுமையவே பழகிட்டாங்க. அப்போ அந்த மரமாயிடுது. மரமான அது தன் வேர்களை நாலாபுறமும் அனுப்புகிறது, நீரை உறிஞ்சுகிறது, சின்ன சின்ன செடிகள் முளைக்கிறது, புற்கள் முளைக்கிறது, மழை வருகிறது. அப்படியே அந்த இடமே பசுமையாயிடுச்சு. ஒரு மரம், ஒரு மரம் செய்தனுடைய விளைவு. பல நிறுவனங்கள்ல ஒரே ஒரு ஒருத்தர் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அந்த ஒரு மரம் அதை வச்சு அங்க இருக்க அத்தனை பேரும் கத்துப்பாங்க. அந்த ஒருத்தர் தான் நீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, அந்த ஒரு நம்பிக்கையுடையவர் தான் நீங்க. இந்த ஒரு மரம் நீங்க வந்து you are bench mark, role மாடலாக போறீங்க. இந்த மரம் இருக்கிறதால் தான் இந்த பூமிக்கே பசுமை. இந்த மரம் எப்படி வந்தது? வறண்ட இடத்திலே நீர் ஊற்றி அவருடைய நம்பிக்கையில் வந்தது. அந்த மாதிரி நீங்கள் அந்த வறட்சியை நீக்க ஒரே ஒரு விஷயத்தை உறுதியா நம்புங்க. நீங்க செய்யற தொழிலை தீவிரமா செய்யுங்க. ஒரு நாள் இது மாறும். அக்டோபர் பதினெட்டு என்னைக்கிடா வரும், வெயிட் பண்ணுங்க. குரு பகவான் உச்சம் பெறும்போது அந்த நாள் நீங்க விதைச்ச விதையெல்லாம் மரமா மாறப்போகுது. தொடர்ந்து வேலை செய்யறேன் சார், எதுக்கு செய்யறேன்னு எனக்கே தெரியல. கடை ஓடுது, மூடுறேன். காலைல கடை திறக்கிறேன், கடை திறக்கிற மாதிரியே இருக்கு, மூடுற மாதிரியே இருக்கு. நான் எதுக்கு இந்த கடையை நடத்துறேன்னு எனக்கே தெரியல சார். பிராண்ட் ஆகிட்டு இருக்கீங்க. இந்த ஏரியாக்குள்ள பெரிய மளிகை கடைனா நீங்க தான் ஃபார்ம் ஆகிட்டீங்க. Don't worry. இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ஒரு நாள் மாரி படத்துல சொல்ற மாதிரி ஒரு நாள், ஒரு நாள் நான் தூங்கின்னு இருக்கும்போது கடிச்சிட்டு போயிட்டேன், ஒரு நாள் நான் முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள், அந்த மாதிரி தான். ஸோ அப்போ அந்த ஆறாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது ஒரு நாள் இந்த கடை ஓடும். இந்த வறுமையை பார்த்து நீங்க சிரிக்கணும். ஒரு நாள் நான் ஜெயிப்பேன், இந்த இடத்த ஃபுல்லாக மாற்றுவேன். இந்த மரம் எப்படி ஒரு பசுமையவே கொண்டு வந்ததோ அதே போல நான் என் குடும்பத்தாருடைய அத்தனை பேருடைய வறுமை நான் தீர்த்துருவேன். ஆறாம் இடம் என்பது எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் வியாதி, கடன், கஷ்டம், வறுமை, இதை குறிப்பதுதான் ஆறாம் இடம். அதனாலதான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். ஆறாம் இடத்திலே குரு உச்சம் பெறும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம் சரியாகிறது நண்பர்களே. இன்று வறுமையை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. அங்க அந்த ஒரு குடம் நீர் ஊட்டுனார் பாருங்க, அதுதான் ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரே பூ பூத்துச்சான் கதை தான் உங்க கதை. நீங்க ஊற்றிக்கிட்டே இருக்கணும். உங்க வேலை என்னன்னா, இது ஒரு நாள் இந்த நிலம் முளைக்கும், ஒரு நாள் இந்த நிலம் முளைக்கும், நம்புங்க. நிச்சயம் அக்டோபர் பதினெட்டு வரதான் போது, குரு வரதான் போறார். அன்னைக்கு நாள் உங்க வீடு ஃபுல்லா சுபிட்சமா போகுது. அதுவரை காத்திருங்கள். அக்டோபர் பதினெட்டுக்காக பொறுத்திருங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க.
டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். உலகத்திலேயே மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். ஃபோன் பண்ணுங்க, உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவேலி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.